அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு தான். நாம் திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? நாம் திருப்தியான வாழ்க்கை எப்படி வாழ்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? இல்லை நம்மளுக்கு கிடைத்ததை வச்சு திருப்தி அடைஞ்சோமா? அப்படிங்கிறதுக்கான இந்த வீடியோ நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். திருப்தியான வாழ்க்கை வாழ்கிறதுனா என்ன? நம்மளுக்கு கிடைச்சதை வச்சுட்டு நம்ம எப்படி திருப்தியாக இருக்கிறது? அதுக்கான சில பாயிண்ட்ஸ், சில டிப்ஸ். நாம் இப்போ ஒரு 8 டிப்ஸ், 8 பாயிண்ட்ஸ் நம்ம நினைவில் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு திருப்தியான வாழ்க்கை அமையும், நம்மளுடைய வாழ்க்கை ஹாப்பியாகவும் இருக்கும். ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய பாயிண்ட் கிராட்டிடியூடு, நன்றியுணர்வு. கிராட்டிடியூடாக இருந்தோன்னா நம்மளுக்கு ஒரு முழு திருப்தி கிடைக்கும். நம்மளுக்கு கிடைச்சதை வச்சு நாம் திருப்தி அடைகிறதும், நம்ம இல்லாததை நினச்சி ஏங்கக்கூடாததும் தான் ரொம்ப முக்கியம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஏங்குறது தான் அதிகமாக இருக்குது இல்லைங்களா? நம்மளுக்கு கிடைச்ச வாழ்க்கை நல்ல வாழ்க்கை தான் அப்படிங்கிற அந்த நன்றி உணர்வு நம்மளுக்கு எழுந்திருக்கணும். ஒரு நாள் தூங்கி எழுந்திரிச்சோம்னா காலையில் எழுந்திருக்கும் பொழுது இன்றைய நாள் எனக்கு இன்னும் ஒரு நாள் கொடுத்ததுக்கு நன்றி, எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு பாருங்களேன், அது ஒரு புது தெம்பு கொடுக்கும். என்ன இந்த ஆரோக்கியமாக இந்த அளவு வச்சுருக்கிறியே, கை கால்கள் கொடுத்துருக்க, உணவு கொடுத்துருக்கிற, உடை கொடுத்துருக்கிற, இருப்பிடம் கொடுத்துருக்க அப்படின்னு நன்றி சொல்லி பாருங்களேன். அப்போ ஒரு கிராட்டிடியூட்னஸ் அதுதான். ரெண்டாவது பர்பஸ். நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும், ஒரு பர்பஸ், ஒரு குறிக்கோள், லட்சியம். இதை வச்சுட்டு நம்ம நகர்ந்தோம்னா சாட்டிஸ்ஃபிகேஷனான வாழ்க்கையாக அது இருக்கும். மூணாவது பாயிண்ட் பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப். நம்ம எப்பொழுதுமே ரிலேஷன்ஷிப், நம்மளுடைய நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், நம்ம சுற்றி வச்சுருக்கிறவங்களாக இருக்கட்டும், ஒரு பாசிட்டிவ் தாட் உள்ளவங்களை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். சில பேர்கிட்ட நெகட்டிவ் தாட் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, என்னடா வாழ்க்கை இது, எப்போ பார்த்தாலும் அழுத்துக்கிட்டே இருக்கிறது, ஐயோ அப்பா அம்மான்ட்டு வாழ்க்கையே பிடிக்கல, அதை மாதிரி உள்ளவங்ககிட்ட இருந்தால் உங்களுக்கும் அதே தான் தொத்திக்கும். அப்போ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபிகேஷனான வாழ்க்கை அமையிறது கஷ்டமாயிடும். அப்போ பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப் முக்கியம். செல்ஃப் கேர், இது என்ன எல்லாத்துக்கும் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, செல்ஃப் கேர், சுவர் இருந்தால் தானே சித்திரம் அடைய முடியும். அப்போ நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி, இந்த மூணுமே ரொம்ப முக்கியம். நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த் ரொம்ப முக்கியம், அதை மாதிரி மென்டல் ஹெல்த் அதை விட முக்கியம், அதை விட எமோஷ்னல் ஹெல்த். நாம் எப்பொழுதுமே எதுக்கெடுத்தாலும் அழுமூஞ்சியாகவே இருக்கக்கூடாது. எமோஷ்னலை கண்ட்ரோலில் நம்ம வச்சுக்கணும். அதுதான் எமோஷ்னல் கேர், அது செல்ஃப் கேர். இது மூணுலேயுமே நம்ம செல்ஃப் கேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். 3-4 பாயிண்ட்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்து அஞ்சாவதாக வந்து மைண்ட்ஃபுல்னஸ், ப்ரெசண்ட்டை வாழ்கிறது. இப்போ இருக்கிற வாழ்க்கையே வாழ்ந்து பார்க்குறது. அதை விட்டுட்டு பாஸ்ட் இப்படி போச்சே இப்படி போச்சேன்னு புலம்பாமல், ஃப்யூச்சர் என்ன ஆகுமோ அப்படிங்கிற கவலையும் இல்லாமல், ப்ரெசன்ட் மூமெண்ட் அது என்ன கிடச்சிருக்குதோ அதை திருப்தியான வாழ்க்கை, அதான் மைண்ட்ஃபுல்னஸ், ஹாப்பியான ப்ரெசன்ட் மூமெண்ட்டாக இருக்கணும். ஃபர்கிவ்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மன்னிக்கிறது, மன்னிக்கிற குணம் இல்லை அப்படின்னு வச்சிங்கன்னா நம்மளால் சந்தோஷமாகவே வாழ முடியாது. நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கட்டும், சில சில தவறுகள் செய்வது உண்டு, நாம் செய்யலையா, அப்போ அதை மன்னிப்போம் மறப்போம் அப்படின்னு இருந்தோம்னா அது நம்மளுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆனதுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு திருப்தியான வாழ்க்கைக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்சனல் க்ரோத் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அப்படியே வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறது இல்லையா, நம்ம வாழ்க்கையிலையும் சரி. அதுக்கு என்ன பண்ணணும், சில அப்டேட் வச்சுக்கணும் இல்லைங்களா? லேர்னிங் நிறைய கற்றுக்கிட்டே இருக்கணும். மேலே எந்த வயசு தான் கிடையாது, அப்டேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை நிறைய நாலேஜை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய சேலஞ்சை வச்சுக்கணும். ஒரு சேலஞ்சு, இன்றைக்கி இது இந்த வருஷத்துக்குள்ளே இதை முடிக்கணும், இந்த மாதத்துக்குள்ளே இதை முடிக்கணும் அப்படின்னு சேலஞ்ச் your self, நம்மளுக்குள்ளேயே நம்ம சேலஞ்சு வச்சுக்கணும். அதுதான் நம்மளை வந்து growth, personal growth, practice growth அது வந்து. அடுத்து அப்ரிசியேஷன். அப்ரிசியேஷன் இல்லாட்டி வாழ்க்கையே இல்லைங்க. நம்மளை நாமளே யாரும் நம்மளை அப்ரிசியேஷன் பண்ணணும் எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளை நாமளே அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஒர்க்கை பண்ணிச்சுட்டு நம்ம கை தட்டி கொடுத்துக்கலாம். இன்றைக்கி வீடியோ சுத்தம் பண்ணிக்கலாம், ஏய் சூப்பராக சுத்தம் பண்ணிட்டோமே, க்ளீன் பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன், அப்படி திருப்தி. ஒரு துணிமணியெல்லாம் மடிச்சு வச்சுன்னா அப்பா நல்லா மடிச்சிட்டோம், அது சின்ன சின்னது தான். ஒரு ஹோம்ஒர்க் முடிச்சிட்டோமா, ஐ ஹோம்ஒர்க் முடிச்சாச்சுன்னு ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன். ஏய் இந்த போர்ஷனை முடிச்சாச்சு, ஃபஸ்ட் லெசன் முடிச்சாச்சு, செகண்ட் லெசன் முடிச்சாச்சு, ஒர்க்கு இந்த ஒர்க்கை முடிச்சாச்சு, பெண்டிங் இல்லை, இந்த 2 ஃபைல் பார்த்தாச்சு. இது மாதிரி ஆஃபீஸில் உள்ளவங்களுக்கு 2 நோட்டு கரெக்ஷன் பண்ணியாச்சு. இதை மாதிரி அவங்கவுங்க தொழிலில் அப்ரிசியேஷன் நம்மளே பண்ணிக்கணும். மற்றவங்கள்ட்ட போய் எதிர்பார்த்தோம்னா அது போய் நம்மளுக்கு திருப்தியான வாழ்க்கையே இல்லை. எப்பொழுதுமே அப்ரிசியேஷன் அடுத்தவங்கள்ட்டேருந்து எதிர்பார்க்குறவங்கள்ட்ட வந்து ஒரு திருப்தியான வாழ்க்கை இருக்காது. எப்போ அப்ரிசியேஷன் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால் அப்ரிசியேஷனை நாமளுக்குள்ளேயே தேடிக்கணும், நாமளே கொடுத்துக்கணும். அதுதான் நமக்கு முக்கியம். அப்போ இந்த 8 பாயிண்ட்ஸும் இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறவங்க நிச்சயமாக திருப்தியான வாழ்க்கை தான் வாழ்வாங்க இல்லைங்களா? என்னென்ன பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, கிராட்டிடியூட் ஃபஸ்ட் ஒன், ரெண்டாவது பர்பஸ், மூணாவது செல்ஃப் கேர், அடுத்து பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப், அடுத்து ஐந்தாவது மைண்ட்ஃபுல்னஸ், ஆறாவது பர்சனல் க்ரோத், ஏழாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்ரிசியேஷன், எட்டாவது ஃபர்கிவ்னஸ். இந்த 8 பாயிண்ட்ஸும் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா நம்மளை விட திருப்தியான வாழ்க்கை யாருமே வாழலை அப்படிங்கிறலாம். ஆனால் இதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே நம்மளுக்கு திருப்தியான சாட்டிஸ்ஃபிகேஷனாக லைஃப் அமைஞ்சிடும். அது இல்லாமல் அடிஷ்னல் டிப்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சில சின்ன சின்ன அடிஷ்னல் டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். க்யூரியாசிட்டியை வளர்த்துக்கணும். ஏதாவது new project, new one creativity, இதில் இன்ட்ரெஸ்ட், க்யூரியாசிட்டி இருக்கணும். க்யூரியாசிட்டி இருந்தால் தான் ஒரு லைஃப்பில் வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபிகேஷன் இருக்கும். என்ஜாய் பண்ணுற தன்மை இருக்கணும். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட என்ஜாய் பண்ணணும், மகிழ்ச்சி அடையணும். ஒரு குழந்தை பார்த்து சிரிக்கிறத பார்த்து என்ஜாய் பண்ணணும், ஒரு மலர் பூக்கிறத பார்த்து என்ஜாய் பண்ணுறது, ஒரு செடியில் வந்து மொட்டு வைக்கிறத பார்த்து என்ஜாய் பண்ணுறது, இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் என்ஜாய் பண்ணணும். ஒரு மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த என்ஜாய்மெண்ட்டு, மற்றவங்களுக்கு நாய் பூனைக்குட்டி இதுக்கெல்லாம் நம்ம உணவு பரிமாறும் பொழுது நம்மளுக்கு ஒரு சின்ன என்ஜாய்மெண்ட்டு, இதை மாதிரி நம்மளை என்ஜாய்மெண்ட்டாக நம்ம வச்சுக்கணும். ஒன்று க்யூரியாசிட்டியோடு இருக்கணும். அப்புறம் நம்மளுக்கு அடாப்டபிலிட்டி இருக்கிறவங்களால சாட்டிஸ்ஃபிகேஷனான லைஃப் வாழ முடியும். இது சின்ன வீடு தான், என்ன இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு புலம்புவாங்க. இருக்கிற வீட்டில் நம்ம சாட்டிஸ்ஃபிகேஷன் அடாப்டேஷன் வந்துடணும். ஒரு ஊருக்கு போனாங்கன்னா இவங்க வீட்டில் என்ன சொஃபஸ்டிகேட்டட் இருந்ததோ அங்கே போய் எதிர்பார்ப்பாங்க. அது வந்து தப்பு இல்லைங்களா? அதுக்கு தகுந்தாப்புல வாழ கற்றுக்கணும். இன்றைக்கி நல்லா இருக்கிறவங்க நாளைக்கு மாறலாம், நாளைக்கு நல்லா இல்லாதவங்க இன்றைக்கி நல்லா, இதை மாதிரி காலங்கள் மாறக்கூடியது இல்லையா? அப்போ எல்லாத்துலேயுமே நம்ம வாழ கற்றுக்கிட்டோம்னா சாட்டிஸ்ஃபிகேஷன் இருக்கும். இன்றைக்கி அதிகமாக மழை இருந்தாலும் நம்ம வாழ்ந்தாள்றோம், வெயில் அடித்தாலும் வாழ்ந்தாள்றோம் இல்லையா? அப்போ ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் பொழுது அடாப்டேஷன் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு திருப்தியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் இருக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கைண்ட்னஸ், கம்பேஷன் அண்ட் கைண்ட்னஸ். மற்றவங்கள்ட்ட நீங்கள் கைண்டாக இருந்து பாருங்களேன், ஒரு திருப்தியான வாழ்க்கை கிடைக்கிற மாதிரி இருக்கும். எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டுன்னு கோவமாக பேசிக்கிட்டு அதை மாதிரி இருந்தாங்கன்னா நமக்கு திருப்தியான வாழ்க்கை கிடைக்காம போயிடும். இதெல்லாம் ஒரு அடிஷ்னல் டிப்ஸ் தான் நம்மளுக்கு. ஒரு குறிக்கோள் வச்சுக்கணும், அது ஒன்று முக்கியம். நம்மளாடி நம்ம அந்த பாயிண்ட்ஸ்லேயே பார்த்துட்டோம்னா ஒரு குறிக்கோள் வச்சுக்கணும். நம்மளுக்கு இன்னொன்று பெரிய பாயிண்ட்ஸ் அது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். சென்ஸ் ஆஃப் ஹியூமர், நம்ம சென்ஸ் ஆஃப் ஹியூமரை வளர்த்துக்கணும். நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் டென்ஷன் ஆகிக்காமல் அதை ஹியூமராக நகைச்சுவையாக பேசிட்டு அந்த நகைச்சுவையிலேயே மூவ் ஆன் ஆகிடணும். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கை கிடைக்கும். இது அடிஷ்னல் டிப்ஸையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணணும். இந்த 8 டிப்ஸு அது கூட சேர்த்து இந்த அடிஷ்னல் டிப்ஸும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களை மாதிரி திருப்தியானவங்க யாருமே உலகத்திலே இருக்க முடியாது. திருப்தியான வாழ்க்கை வாழ்கிறது தாங்க வாழ்க்கையே. அதை விட்டுட்டு ஏக்கங்களும் ஏமாற்றங்களையும் கவலைகளையும் சுமந்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்ந்து தான் என்னங்க பயன்? கவலை இல்லாதவர் யாருமே இல்லை. கவலை இருக்கிற இங்கே அந்த கவலையே தெரியாமல் வாழ்கிறவங்களும் இருக்காங்க. நாம் ஹாப்பியாக வாழ்வோம், திருப்தியான வாழ்க்கையை வாழ்வோம். திருப்திகரமான வாழ்க்கைக்கான இந்த பாயிண்ட்ஸ்லாம் நம்ம ரிமெம்பரில் வச்சுட்டு நாம் அழகான வாழ்க்கையை வாழ்வோம் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய ஆசையும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.